ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ரேரான சர்ஜரி மட்டும் இல்லாமல் குயிட் காம்ப்ளிகேட்டட் இம்யூனலாஜிக்கலி ரிஸ்கியான ஒரு சர்ஜரி அதை நம்ம வெற்றிகரமாக அப்போலோ ஹாஸ்பிட்டல் மாதிரிலாம் நம்ம அதை பண்ணோம் மதுரை அப்போலோ மருத்துவமனை மருத்துவத்துறையில் மற்றொரு முக்கிய மைல்களாக மிகவும் அரிதான ஏ பி இன்கம்பேட்டபிள் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்து சாதனை படைத்துள்ளது இதன் மூலம் தனித்துவமான மருத்துவ சேவையில் தன்னுடைய தலைமைத்துவத்தை மீண்டும் நிரூபித்துள்ளது இந்த அறுவை சிகிச்சையின் வெற்றி குறித்து மதுரை அப்போலோ மருத்துவமனையின் சிறுநீரகவியல் நிபுணர் டாக்டர் அருண் பிரசாத் பேசுகையில் தென்தமிழ்நாட்டில் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ சிகிச்சையை கொண்டு சேர்ப்பதில் அப்போலோ மருத்துவமனை என்றும் முன்னிலை வகிப்பதையும் இந்த சாதனை எடுத்துக்காட்டுகிறது காட்டுகிறது என பெருமைப்படக் கூறினார் அப்போது டாக்டர் நீலகண்ணன் அப்போலோ மருத்துவமனையின் மதுரை மண்டல முதன்மை செயல் அதிகாரி டாக்டர் கே பிரவீன் ராஜன் மற்றும் சிறுநீரகவியல் சிகிச்சை நிபுணர் டாக்டர் சரவணன் சிறுநீரகவியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் டாக்டர் ஜே அருண்குமார் டாக்டர் கே சங்கர் டாக்டர் அழகப்பன் மூத்த இருதய அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் விஜயதர் மயக்கவியல் நிபுணர்கள் டாக்டர் அப்துல் காதர் டாக்டர் சுப்பையா தீவிர சிகிச்சை பிரிவு நிபுணர் டாக்டர் சி ஐயப்பன் இரத்த வங்கி நோயல் நிபுணர் டாக்டர் எம் இந்து மார்க்கெட்டிங் பொது மேலாளர் கே மணிகண்டன் நிர்வாக துணை பொது மேலாளர் லாவண்யா மற்றும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை ஒருங்கிணைப்பாளர் பூமுருகன் ஆகியோர் உடன் இருந்தனர் அதாவது இரத்த வகை மாற்றி சிறுநீரக அறுவை சிகிச்சை நம்மக்கிட்ட வந்த பேஷண்ட் அவர் வந்து ஓ குரூப் இரத்த வகையை சார்ந்த பேஷண்ட் வந்திருந்தார் அவருக்கு சர்க்கரை வியாதி மற்றும் இரத்த கொதிப்பு இந்த இரண்டு காரணத்தினால சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டிருந்தது கடந்த ஒரு ஆறு மாத காலமாக டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஸோ அவர் நம்மக்கிட்ட வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும் அப்படின்னு வந்திருந்தார் நம்ம அவரை டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப அவருக்கு ஓ வகை இரத்த குரூப் வந்து இருந்தது ஆனால் அவரோட குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஓவகை இரத்த குரூப் உள்ள டோனர் வேறு யாரும் இல்லை அவர்கள் மனைவி மட்டும்தான் பி வகை இரத்த குரூப்பில் தானம் தருவதற்கு தயாராக இருந்தார்கள் ஸோ இப்போ வந்து நம்ம இந்த பி வகை இரத்த குரூப் சிறுநீரகத்தை அந்த பேஷண்ட்டுக்கு ஓ வகை இரத்த குரூப் உள்ள பேஷண்ட்டுக்கு நம்ம பொருத்த வேண்டிய ஒரு தருணம் இருந்தது ஸோ அவருக்கு பரிசோதித்து பார்க்கும்போது அந்த ஆன்டிபி டைட்டர் அளவு வந்து மிக அதிகமாக இருந்தது ஸோ அந்த ஆன்டிபி டைட்ரு அளவை வந்து நம்ம குறைப்பதற்கு ஸ்பெஷல் ப்ரொசீஜர்ஸ் லைக் பிளாஸ்மா ஃபெரசிஸ் அப்படிங்கிற ப்ரொசீஜரும் மற்றும் சில சிறப்பான மருந்துகள் உதவியால் நம்ம இந்த இந்த ஆன்டிபி டைட்ரு லெவலை வந்து நன்றாக குறைத்து ஆப்ரேஷன் பண்ணுற அன்னைக்கு ரொம்ப கம்மியாக அதை வைத்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஏபிஓ இன்கம்பேட்டிபிள் டிரான்ஸ்பிளான்ட் அதாவது பி குரூப் சிறுநீரகத்தை ஓ குரூப் உள்ள நபருக்கு வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பொருத்துறோம் பொருத்திய உடனேயே பேஷண்ட்டுக்கு நல்ல யூரின் அவுட்புட் நல்லா வந்தது ஸோ அவர் ஆப்ரேஷன் பண்ண நாலாவது நாளே அவரோட கிரியாட்டினின் அளவு வந்து நார்மலாக வந்துருச்சு டோனரை வந்து நாங்கள் அஞ்சாவது நாள் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டோம் அதே மாதிரி பேஷண்ட் அவரையுமே ஏழாவது நாள் நார்மல் கிட்னி ஃபங்க்ஷன் பிளட் பேராமீட்டர்ஸோடு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டோம் ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ரேரான சர்ஜரி மட்டும் இல்லாமல் குயிட் காம்ப்ளிகேட்டட் இம்யூனலாஜிக்கலி ரிஸ்கியான ஒரு சர்ஜரி அதை நம்ம வெற்றிகரமாக அப்போலோ ஹாஸ்பிட்டல் மாதிரிலாம் நம்ம அதை பண்ணோம் இப்போது வந்து நம்ம ஆரம்பிக்கிறப்போ இப்போ அவரோட மனைவி வந்து வேற ஒரு இரத்த குரூப் மட் இரத்த குரூப்பு இவர் வேறு இரத்த குரூப் அவங்களோட ஹெச்எல்ஏ டைப்பிங் வேறு இவரோட ஹெச்எல்ஏ டைப்பிங் வேறு ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த அவங்களோட சிறுநீரகம் இவர் உடம்புக்குள்ளே வந்து இவரோட இட இவரோட உடம்புக்குள்ளே நார்மலாக வேலை செய்வதற்கு கண்டிப்பாக மாத்திரை வந்து ரெகுலராக அவர் எடுக்கணும் முதல்ல ஆரம்பிக்கிறப்போ ஹையர் டோஸ் கொடுத்தாலும் நாட்கள் செல்ல செல்ல அதோட டோஸை குறைப் குறைப்பதற்கு வந்து வாய்ப்பு இருக்குது ஆனால் கண்டிப்பாக ஒரு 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 பர்டிகுலர் ஒரு அவர் கண்டிப்பாக எடுக்கணும்